உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, தனுசு ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் தனது நான்காம் பாவத்தில் உச்சம் பெற்று, அதாவது உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் அதே நேரத்தில் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குரு பகவான். எப்படின்னா ஒரு ஜாதகத்திலும் சரி ஒரு ராசியினுடைய நேர்கோட்டில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய நான்காம் பாவமோ ஏழாம் பாவமோ பத்தாம் பாவமோ கேந்திரஸ்தானம், அதாவது உங்களுடைய ஒன்றாம் பாவமோ, இந்த நான்கு இடங்களில் எங்கே sukran இருந்தால் அது மாளவிகா யோகம் சொல்லுவோம். அப்பேற்பட்ட யோகம் கிடைக்கிறதே ஒரு பெரிய அற்புத அபூர்வமான அமைவு. அதுலேயும் இந்த யோகம் தனுசு ராசிக்கு நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய sukran உச்சம் பெறும் பொழுது அது இன்னும் டபுள் மடங்கு உங்களுக்கு வந்து வேலை செய்யும். அந்த வீடு குரு பகவானது வீடு ஒன்று. ரெண்டாவது இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிமாற்ற யோகத்தில் அவர் வீட்டில் இவர், இவர் வீட்டில் அவர் இருக்கிறது மிகச்சிறந்த ராஜயோகம். இப்பேற்பட்ட யோகம் ஒருத்தருக்கு இருந்தால் அந்த அமைவு வாழ்க்கையில கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பலன் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்றது கடந்த காணொலியில போட்டிருப்பேன். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு ஹை கிளாஸா இருந்தாலும் அதுலேயும் முக்கிய பங்கு இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான ஒரு நேரம் என்னன்னா இந்த சுக்கிர பகவானுடைய இந்த நூத்தி இருபது நாட்கள் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து மே மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் நூத்தி இருபது நாட்கள் இந்த அமைவு இருக்கும். அப்போ இந்த இரு கிரகங்களுடைய பார்வையும் உங்களுடைய பத்தாம் வீட்டில விழுதுங்க. பத்தாம் வீடுன்றது தொழில் சம்பந்தப்பட்ட இடம். அப்போ குரு பகவான் ஐந்தாம் பார்வையால் பத்தாம் வீட்டை பார்க்கிறாரு. அதே சமயம் இங்க வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையில் நூத்தி எண்பது டிகிரியில் அந்த இடத்துல அவர் பார்க்கிறார். அப்போ இந்த இரு கிரக பார்வையும் இணைந்து பார்க்கக்கூடிய இந்த பார்வையால் உங்களுக்கு ரொம்ப நாளா வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. தனக்குரிய ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் நிலுவையில் இருக்கு, தடப்பட்டு இருக்கு, கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறோமே நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அந்த ப்ரமோஷன் விஷயத்துல ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா வேலையில மற்றவங்க பார்த்து பாராட்டக்கூடிய அளவுக்கு, எல்லாருமே வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய சாதனைகள், ஒரு அருமையான அவார்டு வாங்குற அளவுக்கு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் விஞ்ஞான சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் அறிவியல் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் புது புது முயற்சிகளும் புது புது கண்டுபிடிப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக தனுசு ராசி என்பவர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க.
தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நன்மையை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க, உங்களால் வாழ்ந்தவங்க பலர், கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். எத்தனையோ நல்லதையே செய்தீங்க. உங்களை தேடி வந்து வேலண்டடாக உங்களுக்கு வந்து எனக்கு நல்லது செய்யின்னு சொன்னவங்களுக்கு யோசிக்காம உங்களுக்கு பத்து ரூபா நஷ்டமானாலும் பரவாயில்லன்னு இறங்கி செய்தும் இன்னைக்கு பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. கடந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க உங்களுடைய நெறிமுறைகள் எப்படி இருக்கும்னா, நற்குணம் படைச்சவங்க மட்டும் இல்லாம அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாசக்கு அடி பாசத்துக்கு அடிமையா இருக்கக்கூடியவங்க மட்டுமல்ல, நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலே ஒழுக்கமும் தன்னம்பிக்கையும் நேர்மையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டும் எப்பவும் உங்களுக்குரியது. அப்படி எந்த கெட்ட பழக்கமும் உங்களுடைய சுயநலத்துக்கும் செலவு பண்ணாம இன்னைக்கு கடனாளியாகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல். இங்க தப்பு தவறு எதுவுமே இல்லை. உழைச்ச உழைப்பும் முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ணணுன்றதுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே எங்க தப்பு நடந்ததுன்னு தெரியல, எல்லாமே சரிவுகளை நோக்கி நிறைய கடன் சுமைகளை சார்ந்து நிற்கக்கூடிய நிலை. இந்த கடனெல்லாம் எப்போ தீருன்னு தெரியலையே, இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமான்னு நினைச்சு ஏங்கி உங்களுக்கு அதற்குரிய ஒரு காலம்தான் இது. கூடிய விரைவில் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால் இந்த நூத்தி இருபது நாட்களில் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். உங்க முயற்சிக்கு மாபெரும் சக்சஸ் கிடைக்கும். அதனால உங்களுடைய வேலையில ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு நல்ல நிரந்தரமான, எந்த வேலையும் நிரந்தரமா செய்ய முடியல, கொஞ்ச நாள் போனால் அந்த இடத்துல நிலைச்சு நிற்க முடியலன்ற வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு போல்டான நிரந்தரமான வேலையை உண்டாக்கிடும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க, முன்னேற்றம் அடைய போறீங்க. இத்தனை நாளாக நஷ்டங்களை சந்திச்ச நீங்க இப்ப லாபங்கள் அடைய போறீங்க. எந்த பார்ட்னர்ஷிப்பால, எந்த நட்புகளால, எந்த உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர்களால் நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ அவங்களே உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல அற்புத மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, அருமையான ரிசல்ட் சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதே போல் இந்த சுக்கிரனுக்கு சம்மந்தப்பட்ட இந்த நெசவு, துணி, அது மட்டும் இல்லாமல் கணக்கு வழக்கு, வரவு செலவு, ஃபைனான்ஸ் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கை கொடுத்துரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடம்பர விஷயங்கள், நீங்கள் பியூட்டி பார்லர் வச்சோ இல்லை அழகு சம்மந்தப்பட்ட பொருட்களுக்கு உண்டான வேலை செய்தாலோ, இல்லை நீங்கள் ஃபேன்சி சம்மந்தப்பட்ட ஸ்டோர் வச்சுருக்கிற ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறேன், அந்த வியாபாரம் நல்லா இருக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் நல்லா இருக்கும். அருமையான ஒரு மேன்மைகள் உங்களுக்கு அளிக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு இந்த ஆறாம் பாவம் மிகுதியான பலன் பெற்று அது ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறதுனால நூறு சதவீதம் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், என்னுடைய முயற்சிகள் எதுவுமே எனக்கு கை கொடுக்கல, எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு டவுன் ஆயிடுச்சு, அடுத்த வேலைக்கு உண்டான முயற்சி எடுக்கிற எதுவும் எனக்கு கை கொடுக்கல நினைச்சீங்கன்னா இப்போ கை கொடுக்கும், மூவ் பண்ணுங்க. அதே சமயம் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். திருமண திருமணமாகி எண்ணிய குறுகிய நாட்களிலே இரு தம்பதிகளும் பார்த்தா டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு ஆயிருப்பீங்க. அதனுடைய விளைவுகள் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கியிருக்கும். அப்போ இங்க அசுர குருவும் தேவகுருவும் இணைந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலம் பெற்று நான்காம் பாவத்தில் இருக்கிறதுனால நூறு சதவீதம் சுகம், சந்தோஷம், நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரு அமைவு இந்த இடத்துல உண்டாக போகுது. கண்டிப்பா முயற்சி எடுத்தீங்கன்னா பெரிய லெவல்ல சக்சஸ் அடைவீங்க. ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி என்பர்கள் குடும்ப ரீதியில வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை உண்டாக்கிடுவீங்க. நூறு சதவீதம் அதற்குரிய தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா தனுசு ராசி அன்பர்களுக்கு மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனால அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு பெருகும். நம்பி ஏமாந்திருப்பீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களுக்காக நல்லது செஞ்சு இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிடும். நிறைய நாளா இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு தடப்பட்ட விஷயங்கள் இப்ப கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா ஏற்கனவே திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா புத்திரகாரகனும் நாலாம் பாவாதிபதி பலம் பெற்றதுனால நூறு சதவீதம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். அதுலேயும் ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்கும். மருத்துவத்துறை சார்ந்த கன்சல்டிங் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கிடைக்க போகுது, கொடுக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாளா உங்களுடைய தம்பதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவருக்கோ இல்லை மனைவி சார்ந்த உங்களுடைய மனைவிக்கோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய பாதிப்புகள் ரொம்ப நாளாக தீராத விதத்துல பாதிப்புகள் கொடுத்துட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அதை சார்ந்த பிரச்சனைகளுக்கு அருமையான ரிசல்ட் கிடைக்க போகுது. நூறு சதவீதம் ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு ஆரோக்கியமும் உண்டாக்கிடும். வரவு செலவு குடுக்கல் வாங்கல் கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். மொத்தத்துல மன நிறைவான ஒரு நிம்மதி சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். உங்களுடைய பூமி, வீடு சம்மந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட கேஸு, உங்களுக்கு உண்டான இந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம் தான் இது. அதனால் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட் அடையக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். கவலைகள் வேண்டாம். வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கும் அவமானங்களுக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும்.
மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. இந்த ஜனன ஜாதகத்தில் திசா முத்திகள் அதை விட முக்கியம். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு சர்வாஷ்ட வர்க்க பரலல் பலமாக இருக்கோ இல்லை திசா புத்திகள் நல்லா இருக்கோ அதை சார்ந்து தான் இந்த பலன்கள் முழுமையாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை ஒரு நாலு பரலுக்கு மேலே அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா திடீர் அதிர்ஷ்டம் அடிச்சிடும், யோகங்களை கொடுத்துடும், மிகுதியான செல்வாக்கு, ஒரு உயர்தர வளர்ச்சியை உருவாக்கிடுவீங்க. புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கெல்லாம் மாபெரும் வளர்ச்சி அள அளிக்கும். அப்போது இந்த ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது தான் நல்லது. அப்படி பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஆக தனுசு ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வள் வளம் பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.